இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, எப்பவுமே கடவுள் ஏண்டா நம்மளை மட்டும் இப்படி சோதிக்கிறாரு, அப்பா தாங்கவே முடியல அப்படின்னு நினைக்கிற மனிதரா நீங்க? அப்போ இந்த கதை கட்டாயம் உங்களுக்கு தான். இந்த கதையை நீங்க முழுசா கேட்டு முடிக்கும் போது ஒரு மனநிறைவு உண்டாகும், ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் கண்டிப்பாக வருங்க. இந்த கதைக்கு முழுக்க முழுக்க நான் கேரண்டி. இந்த கதையை கட்டாயம் கேட்டு பாருங்க. சரி வாங்க கதைக்குள்ள போகலாம். ஒரு புகழ்பெற்ற கோவிலில் பணியாள் ஒருவர் இருந்தார். கோவிலை பெருக்கி சுத்தம் செய்வதுதான் அவரது பணி. அதை குறைவின்றி சிறப்பாக செய்து வந்தார். கோவிலை விட்டால் வீடு என்றுதான் வாழ்ந்து வந்தார். இதை தவிர அவருக்கு வேறொன்றும் தெரியாது. தினமும் பல்லாயிரக்கணக்கான மக்கள் வந்து இறைவனை தரிசனம் செய்த வண்ணமாய் இருந்தனர். இறைவன் இப்படி எல்லா நேரமும் நின்று கொண்டே இருக்கிறானே, அவனுக்கு சோர்வாக இருக்காதா என்று எண்ணிய அவர் ஒரு நாள் இறைவனிடம், எல்லா நேரமும் இப்படி நின்று கொண்டே இருக்கிறாயே, உனக்கு பதிலாக நான் வேண்டுமானால் ஒரு நாள் நிற்கிறேன், நீ சற்று ஓய்வெடுத்துக் கொள்கிறாயா என்று கள்ளம் கபடமில்லாமல் கேட்டான். இறைவன், எனக்கு நிற்பதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை, எனக்கு பதிலாக நாளை ஒரு நாள் நீ நில், ஆனால் ஒரு முக்கிய நிபந்தனை, நீ என்னைப் போலவே அசையாமல் நிற்க வேண்டும். வருபவர்களை பார்த்து புன்முறுவலுடன் ஆசி வழங்கினால் போதுமானது. யார் என்ன சொன்னாலும் கேட்டாலும் நீ பதில் சொல்லக்கூடாது. நீ கடவுள் சிலை என்பதை மறந்துவிடக்கூடாது. என் மீது நம்பிக்கை வைத்து அசையாது நின்றாலே அதுவே எனக்கு போதுமானது என்று கூறினார் கடவுள். அதற்கு அந்த பணியாளும் சம்மதித்தார். அடுத்த நாள் இறைவனைப் போலவே அலங்காரம் செய்து கொண்டு கோவில் கருவறையில் நின்றார். இறைவனோ இவரை போல தோற்றத்தை ஏற்று கோவிலை கூட்டி பெருக்கி சுத்தம் செய்ய தொடங்கினார். முதலில் ஒரு மிகப்பெரிய செல்வந்தன் வந்தான். தன் வியாபாரம் சிறப்பாக இருக்க வேண்டும் என்று இறைவனிடம் வேண்டி ஒரு மிகப்பெரிய தொகையை உண்டியலில் காணிக்கையாக செலுத்தினார். அவன் திரும்பிச் செல்லும் போது தவறுதலாக தனது பணப்பையை தவறவிட்டு சென்றான். இதை கருவறையில் கடவுள் வேடத்தில் நின்று கொண்டிருக்கும் பணியாளர் பார்த்தார். ஆனால் இறைவன் நிபந்தனை ஞாபகத்துக்கு வர பேசாமல் இருந்தார். அப்படியே அசையாது நின்றார். சிறிது நேரம் கழித்து ஒரு பரம ஏழை அங்கு வந்தான். அவனிடம் உண்டியலில் போட ஒரே ஒரு ரூபாய் மட்டுமே இருந்தது. அவன், என்னால் இது மட்டும்தான் உனக்கு தர முடிந்தது, என்னை மன்னித்து விடு இறைவா, என்றும் போல என்னை ஆசீர்வதிக்க வேண்டும். எனக்கும் என் குடும்பத்தினருக்கும் அடிப்படை தேவைகளுக்கு கூட மிக கஷ்டமாக இருக்கிறது. என்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் உன்னிடமே விட்டுவிடுகின்றேன். நீயே எனக்கு ஒரு நல்ல வழியை செய் என்று மனமுருக கண்களை மூடி நம்பிக்கையுடன் வேண்டினான். சில வினாடிகள் கழித்து கண்களை திறந்தவனுக்கு எதிரே அந்த செல்வந்தன் தவறவிட்ட பணப்பை கண்ணில் பட்டது. அதனுள்ளே பணம் மட்டுமில்லை, தங்க காசுகளும் வைரங்களும் கூட இருந்தன.
இறைவன் தன்னுடைய பிரார்த்தனைகளுக்குத்தான் செவிமடுத்து அதை அளித்திருக்கிறான் என்றெண்ணி அப்பாவித்தனமாக அதை எடுத்துக்கொள்கிறான். இறைவன் வேடத்தில் நின்று கொண்டிருந்த அந்த பணியாளரால் தற்போதும் எதுவும் சொல்ல முடியவில்லை. அதே புன்சிரிப்புடன் நின்று கொண்டிருந்தார். சிறிது நேரம் கழித்து ஒரு கப்பல் வியாபாரி வந்தான். ஒரு நீண்ட தூர பயணமாக கப்பலில் அன்று அவன் செல்லவிருப்பதால் இறைவனை தரிசித்து ஆசி பெற வேண்டி வந்தான். இறைவனிடம் பிரார்த்தனை செய்தான். அந்த நேரம் பார்த்து பணப்பையை தொலைத்த செல்வந்தன் காவலர்களுடன் கோவிலுக்கு வந்தான். அங்கு கப்பல் வியாபாரி பிரார்த்தனை செய்வதை பார்த்து, இவர்தான் என் பணப்பையை எடுத்திருக்க வேண்டும், இவரை பிடித்து விசாரியுங்கள் என்று காவலர்களிடம் கூறினார். காவலர்களும் அந்த கப்பல் வியாபாரியை பிடித்துச் செல்கிறார்கள். இறைவா, என் பணத்தை அபகரித்தவரை அடையாளம் காட்டியமைக்கு மிக்க நன்றி என்று அந்த செல்வந்தன் இறைவனை பார்த்து நன்றி கூறிவிட்டு சென்றான். சிலையாக நின்ற பணியாளர் இறைவனை நினைத்தபடி, கடவுளே, இது நியாயமா? அப்பாவி ஒருவன் தண்டிக்கப்படலாமா? இனியும் என்னால் சும்மா இருக்க முடியாது என்று கூறி, கப்பல் வியாபாரி திருடவில்லை, தவறு அவர் மீது இல்லை என்றபடி நடந்த உண்மைகளை அனைவரிடமும் சொல்கிறார். உடனே செல்வந்தரும் கப்பல் வியாபாரி இருவரும் நெகிழ்ந்து போய் உண்மையை கூறியதற்கு இறைவனிடம் நன்றி சொல்லிவிட்டு செல்கின்றனர். இரவு வருகிறது. கோவில் வாசல் மூடப்படுகிறது. இறைவன் வருகிறார். மூலஸ்தானத்தில் நின்று கொண்டிருந்த பணியாளரிடம், இன்றைய பொழுது எப்படி இருந்தது என்று கேட்டார் இறைவன். மிகவும் கடினமாக இருந்தது. உன் வேலை எத்தனை கஷ்டம் என்பதை புரிந்து கொண்டேன். ஆனால் ஒரு நல்ல செயல் செய்தேன் என்று காலை கோவிலில் நடந்ததை கூறினார். இறைவனோ இதை கேட்டவுடன் அதிருப்தி அடைந்தார். இறைவன் அதிருப்தியை பார்த்த பணியாளர் பதற்றமானான். இறைவன், நாம் ஏற்படுத்தி கொண்ட ஒப்பந்தப்படி நீ ஏன் நடந்து கொள்ளவில்லை? என்ன நடந்தாலும் பேசக்கூடாது, அசையக்கூடாது என்ற என் நிபந்தனைகளை நீ ஏன் மீறினாய்? உனக்கு என் மீது நம்பிக்கை இல்லை. இங்கு வருபவர்களது மனநிலையை அறியாதவனா நான்? செல்வந்தன் அளித்த காணிக்கை தவறான வழியில் சம்பாதித்தது. அது அவனிடத்தில் மொத்தமாக உள்ள செல்வத்தில் ஒரு சிறு துளிதான். ஒரு துளியை எனக்கு காணிக்கையாக செலுத்திவிட்டு நான் பதிலுக்கு அவனுக்கு எண்ணற்றவைகளை தர வேண்டும் என்று அவன் எதிர்பார்க்கிறான். ஆனால் அந்த ஏழை கொடுத்ததோ அவனிடம் எஞ்சி இருந்த ஒரே ஒரு ரூபாய்தான். இருப்பினும் என் மீது முழு நம்பிக்கை வைத்து என்னை வணங்க வந்தான். அன்போடு அதை கொடுத்தான். இந்த சம்பவத்தில் கப்பல் வியாபாரியின் தவறு எதுவும் இல்லை. இருந்தாலும் அவன் இன்று திட்டமிட்டபடி கப்பல் பயணம் செய்தால் விபத்தை சந்திக்க நேரிடும். புயலால் தாக்கப்பட்டு அவனும் அவன் கப்பலும் காணாமல் போயிருப்பார்கள். அதிலிருந்து அவனை காக்கவே அவனை தற்காலிகமாக திருட்டு பட்டம் சுமக்கச் செய்து சிறைக்கு அனுப்ப நினைத்தேன். அந்த ஏழைக்கு அந்த பணமுடிப்பு போய் சேர வேண்டியது சரிதான். அவன் அதை நான் கொடுத்ததாக எண்ணி போற்றுவான். இதன் மூலம் அந்த செல்வந்தனின் கர்மா ஓரளவாவது குறையுமல்லவா? இப்படி ஒரே நேரத்தில் அனைவரையும் நான் ஆசிர்வாதம் செய்ய நினைத்தேன். ஆனால் நீயோ என் எண்ணங்கள் எல்லாம் உனக்கு தெரியும் என்று நினைத்து உன் எண்ணங்களை செயல்படுத்தி அனைத்தையும் பாழ்படுத்தி விட்டாய் என்றார் இறைவன். பணியாளன் இறைவனின் காலடிகளில் விழுந்து தன் தவறுக்கு மன்னிக்கும்படி வேண்டினான். இப்போது புரிந்து கொள், நான் செய்யும் அனைத்திற்கும் ஒரு காரணம் இருக்கும். அது ஒவ்வொன்றையும் மனிதர்களால் புரிந்து கொள்ளவே முடியாது. அவர்களின் நலம் வேண்டியே நான் ஒவ்வொரு பொழுதையும் கழிக்கிறேன். அவரவர் கர்மாவின்படி பலன்களை அளிக்கிறேன். நான் கொடுப்பதிலும் கருணை இருக்கிறது, கொடுக்க மறுப்பதிலும் கருணை இருக்கிறது என்றார் இறைவன். இறைவனை கும்பிட்டும் துன்பங்கள் தொடர்கிறதே என்று கவலை கொள்ளவே கூடாது. அவர் ஒரு கணக்கு வைத்திருப்பார். அப்போது நாம் யாரும் எட்ட முடியாத உச்ச நிலையை அடைவது நிச்சயம். நான் சொன்ன இந்த கதை இந்து மதத்துல வரா மாதிரி இருந்தாலும் இது எல்லா மதத்திற்கும் பொருந்தக்கூடிய அற்புதமான ஒரு கதை. நான் பல சமயங்கள்ல ரொம்ப சோர்ந்து போய் உக்காந்துருப்பேன். ச்சே, ஏண்டா கடவுளே எனக்கு இப்படி சோதனை கொடுக்குற அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்ணுவேன். ஆனால் இந்த கதையை படித்ததுக்கப்புறம் எனக்கு கொஞ்சம் தெளிவு கிடைச்ச மாதிரி நான் ஃபீல் பண்ணேன். அதனால தாங்க இந்த கதையை நான் உங்கள் கூட பகிர்ந்துக்கிட்டேன். உங்களுக்கு என்னதான் கஷ்டம் வந்தாலும், நீங்கள் பல சோதனைகளை சந்தித்தாலும் எல்லாமே கடவுள் பார்த்துப்பாரு அப்படின்னு நினச்சிக்கிட்டு உங்களுடைய கடமைகளை கரெக்டாக செஞ்சுக்கிட்டே இருங்க. கண்டிப்பாக அதற்கான பலன் ஒரு நாள் வந்தே தீரும். ஸோ கவலைப்படாமல் நிம்மதியாக இருங்க. மற்றதை கடவுள் பார்த்துப்பாரு. சரிங்க, இந்த கதை உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. கடவுள் ஏன் நம்மளை மட்டும் இப்படி சோதிக்கிறாருன்னு நினைக்கிற உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் இல்லை ரிலேட்டிவ்ஸ் யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த கதையை ஷேர் பண்ணுங்க. மேலும் இது போன்ற கதை.